அனைவருக்கும் வணக்கம். நான் ஷர்மின் ராஜீவன், ரீமேக்ஸ் நோத்தியாட்டில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜராக இருக்கிறேன்.
இதில் வந்து 2 இயர் கோர்ஸ் வந்து ஃப்ரீயாக நாங்கள் படிப்பிக்கிறோம்.
இதில் வந்து நாங்கள் வந்து ரீச்சால வந்து எங்களோட ப்ராடக்ட்களை வந்து இன்றைக்கு வந்து காட்சிப்படுத்திருக்கிறோம். அப்படி
இங்கே வந்து உள்ளூரில் உற்பத்தி செய்கிற பொருட்கள் எல்லாமே நல்ல முறையில் பேக்கெட் பண்ணி எல்லாம் வச்சிருக்கணும்.
அதாவது வந்து நார்மலாக ஃபில்டர் மிஷினரிஸ் வந்து அட்லீஸ்ட் 35% ஆஃபர் போகுது. 35% ஃபுல் ஓ.
கரும்பு சார்ந்த உற்பத்திகளை செய்து கொண்டு வர நிறுவனம்.
யாராவது ஏஎல் எடுத்துட்டு வேலை தேடிட்டு இருப்பீங்க, ஓயில் எடுத்துட்டு நான் என்ன செய்யலாம்னு உங்களோட ஃபியூச்சரை நேற்று யோசிச்சுட்டு இருப்பீங்க.
காளான் இருக்குது, ப்ரெஸ் காளான் இருக்குது. அதை விட வந்து காளான் காஃபி செய்திருக்கிறோம்.
சில பேர் வந்து ஃபாரின் போகிறக்காண்டி தான் இது படிப்பாங்க. ஏண்டா
என்ன சோப் வந்து ரீசார்ஜ் செய்கிற ஆர்கானிக்கில்.
குற்றப்பரம்பரை ஹிட்லர் என்ற புக் ஒன்று இருக்குது. சைக்காலஜி ஆஃப் மணி இருக்குது.
90,000 மிஷின் வந்து இப்போ வந்து வெறும் 58,500க்கு.
வணக்கம் Kajan மற்றும் யாழ் மக்களுக்கு.
இதை நீங்கள் காணி வேண்ட போகிறோன்னா உங்களுக்கு எந்த விதமான கமிஷனும் இல்லை. இது
ஃப்ரைட் பீனட்ஸ் இருக்குது, கச்சா நல்லா இருக்குது, நிலக்கடலை இருக்குது தானே, அதுண்ட பெரிய சைஸ்.
ஆட்டோமொபைல் மெக்கானிக்கல் சம்மந்தமாக டீசல் பெட்ரோல் வாகனங்கள் இருக்குது, அதை ரிப்பேர் பண்ணுற கேட்ட மாதிரி.
டஃப்னஸ் வந்து என்ன மாதிரி சொன்னா ஃபுல்லாகவே கல்சியம் இல்லாமல் பண்ணுற மிஷினரி.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாங்கள் குறிப்பாக இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். யாழ்ப்பாணத்துலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முற்றவெளி பகுதியில் தான் இருக்கிறோம். வருஷா வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சர்வதேச வர்த்தக சந்தை நடக்கிறது. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். உள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் அதிகளவான வாகனங்கள் எல்லாம் இறக்குமதி செய்யப்பட போகுதுன்னு சொல்லியிருந்தவ குறிப்பிட்ட சில வாகனங்கள் வந்திருக்கு. அதே நேரத்தில் உள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கைத்தொழில் முயற்சியாக்கள் எல்லாம் இருப்பினும் தானே, அவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்கு தங்கட தங்கட ஆக்கங்களை எல்லாத்தையுமே காட்சிப்படுத்தி வச்சிருப்பினோம். உள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க. இந்த சர்வதேச வர்த்தக சந்தை வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் 2025ஆவது ஆண்டு 24, 25, 26ஆம் தேதி, அதாவது வெள்ளி சனி ஞாயிறில் நடக்க போகுது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி முதலாவது நாள். உள்ளே போயிட்டு டிக்கெட் எடுக்க வேணும். உள்ளுக்கு போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே வலிக்கிடுவோம். டிக்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபா. நுழைவுச்சீட்டு வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபா. ஸோ வாங்கிட்டு நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போவோம். வருஷா வருஷம் நடக்கிற மாதிரி தான் இருக்க போகுது. உள்ளே என்னென்ன விஷயங்கள் இந்த வருஷம் புதுசாக வந்திருக்குது, மற்றது இந்த வாகனங்கள் சம்மந்தமாக தான் நான் பார்க்க வந்தேன்னா இந்த மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாமே இங்கே வாகனங்கள் கொண்டு வந்து வச்சிருக்கிட்டு, மற்ற சோலார் பேனல், மற்ற வாட்டர் பியூரிஃபைவர் எல்லாமே வருஷா வருஷம் வார விஷயங்கள். ஸோ அதுகளை உள்ளே போயிட்டு விலை விவரங்களோட எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகே, என்ன க்ரௌட் வேறு வலிக்கிடையில இனி தான் க்ரௌடுகள் எல்லாம் கூட வருவினம். ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சோள கிரீன்னு சொல்லி சோள பேனல் ஃபுல்லாகவே இந்த இடங்கள்ல இருக்குது. இப்படியே நாங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் எல்லாம் வந்திருக்குது. இந்த இடத்துல என்ன வாகனம் இருக்குன்னு பாருங்க.
இலங்கையில் இப்போ புதுசாக கார்கள் எல்லாமே வருது. விலை விவரத்தை பார்ப்போம். ஆத்தாடி
They are soft and
pre own year of manufacture 2007 எல்லா டீட்டெயில்ஸுமே போட்டிருக்கு.
stands above the rest.
விலையை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க என்ன விலைன்னு சொல்லி. சரி, இப்படி இங்கால டாட்டா வாகனங்கள் எல்லாமே இருக்குது, பார்ப்போம்.
Yes, Adrian Solar Green is the Sri Lankan
இந்த பக்கத்தில் டாட்டாவினுடைய வாகனங்கள் இந்த இடத்துல இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா கிராஃப்டரின்னு சொல்லி ஒரு இடத்துல போட்டிருக்கணும். நுண்கலையகம் அன்புடன் வரவேற்குதுன்னு சொல்லி கீட்டைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உடனுக்குடனே உங்களோட பேரை எல்லாம் எழுதி தெரிவிக்கணும்னு போட்டிருக்கு. ஃபுல்லாக சிரட்டையில் செஞ்ச வேலைகள், மற்றது மரத்தில் செஞ்ச வேலைகள் தான் இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, நல்வரவன்னு போட்டிருக்கு. இங்கால நல்லூர் யாழ்ப்பாணம்னு சொல்லி போட்டிருக்கு. இங்கால கடவுள் இந்த படங்கள் எல்லாமே போட்டு வடிவ வச்சிருக்கணும். அந்த இடத்துல சிரட்டையில் செஞ்ச வேலைகள் இருக்குது. ஸோ அப்படியே நாங்கள் அங்கால அப்படியே போவோம். இந்த விலைகளை பாருங்கள். இதில் 1350 ரூபா, அதில் வந்துட்டு ஒரு 550 ரூபா. இதெல்லாம் கிஃப்ட் கொடுக்குற மாதிரியான சின்ன சின்ன ஐட்டங்கள் செஞ்சு வச்சிருக்கேன். இந்த இடத்துல எல்லாம் சின்ன சின்ன கீட்டைகள் இருக்கு பாருங்க. srilanka ன்னு சொல்லி போட்டிருக்கு. இதில் நல்லூர் jaffna ன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இப்படியான விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது. இப்படி நாங்கள் ஃபுல்லாக போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை மேலோட்டமாக அப்படியே பார்ப்போம். இதுக்கு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆண்ட விஷயங்கள் வச்சுருக்கீங்க.
இதில் வந்து நாங்கள் வந்து ரீச்சால வந்து எங்களுடைய ப்ராடக்ட்களை வந்து இன்றைக்கு வந்து காட்சிப்படுத்திருக்கிறோம். அப்படி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து தென்னம்பிள்ளைகள் இருக்குது. வந்து 3 வருஷத்தில் காய்க்கிற தென்னம்பிள்ளை, மற்றது வந்து இந்த செவல தென்னம்பிள்ளை. அப்படி எஞ்சால வந்து பார்த்தீங்களான்னு சொன்னீங்கன்னா பேர்மி கம்போஸ்ட் இருக்குது. அடுத்தது வந்து கொக்கோபிட் வந்து நீங்கள் மரக்கன்றுகள் அதுகள் பதிகம் வைக்கிறதுக்கான கொக்கோபிட் இருக்குது. அதை விட இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா மூலிகை கன்றுகள், எல்லா விதமான மூலிகை கன்றுகளும் வந்து விற்பனைக்காக கொண்டிருக்கிறோம். எல்லாமே வந்து நாங்கள் ரீச்சால இருந்து உற்பத்தி செய்யப்படுறது. அதோட அங்கால வந்து பழமரக்கன்றுகள், கொய்யா, மாதுளை, மாங்கண்டு, எல்லா வகையான பழமரக்கன்றுகளும் இருக்குது. அதை விட பார்த்த மாதிரி இருந்தால் காளான் இருக்குது, ஃப்ரெஷ் காளான் இருக்குது. அதை விட வந்து காளான் கோஃபி செய்திருக்கிறோம். அதில் வந்து காளான் கோஃபியோ அந்த அதன் நன்மையாளர்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது.
இது காளான் காஃபியா?
நீங்கள் காளான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது காளான், இது வந்து 1/4 கிலோ பேக்கெட் வந்து 300 ரூபா காளான்.
இதெல்லாம் என்ன விலையண்ணா?
கோஃபி வந்து 20 கிராம் பேக்கெட் வந்து 150 ரூபா. அடுத்து வந்து இது வந்து குடமிளகாய் வந்து இது எல்லாமே ஆர்கானிக்கில் வந்து நாங்கள் வந்து ரீசார்ஜ் செய்கிற மரக்கறி ஐட்டங்கள் எல்லாமே இதில் இருக்கிறது.
இப்போ இந்த ஸ்டோல் இல்லாத நேரங்களே உங்கள்கிட்ட வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
எந்த நேரம் நீங்கள் எங்கள்கிட்ட வந்தீங்கன்னா தொடர்பு கொண்டால் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்தியாவில் வந்து எல்லாம் ஆர்கானிக்கு இந்த கீரை ஐட்டம், அதோட மரக்கறி ஐட்டங்கள், பழங்களே இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா கச்சான், இது காளான் வத்தல், மற்ற வந்து கருவாப்பட்டை கருவாயில் இருக்குது.
ம்,
இதில் காளான் இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா ரீச்சாண்டு செய்கிறது தேங்காய் எண்ணெய், என்ன சோப் வந்து ரீச்சாலே செய்கிற ஆர்கானிக்கில் இது எல்லாமே சோப் வந்து 900 ரூபாய்.
தேங்காய் எண்ணெய் என்ன? இது என்ன விலை என்ன? சோப்பெல்லாம் என்ன விலை?
இது
900 ரூபா.
ரீச்சான்.
ஹேர்பலா?
ஓ, மற்ற
ஆஹா,
அடுத்து வந்து இதில் வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்,
மீன் அமிலம் ஃபிஷ்ன்னு போட்டிருக்கு.
மீனமிலம், இலைக்கரசல்,
தைல இலக்கரசல்.
புரோட்டோனிக், வேப்பிலை கரைசல்.
இது இப்போ என்னத்துக்கு பயன்படுத்துறது?
நாங்களே கிருமி தொற்றுகள் மற்றது பசலையாயும் பாவிப்போம், பூச்சி நாசினியாயும் பாவிப்போம்.
கிருமி தவிர்க்க அதுகளை.
அதை விட இங்கே
இப்போ இதுண்ட விலைகள் எல்லாமே என்ன மாதிரி? விலைகள் என்ன மாதிரி?
விலைகள் வந்து ஒன் ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது. இது வந்து 400 ரூபா தைல இலைக்கரைசல் வந்து ஒன் ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது. இது வந்து 300 ரூபா புரோட்டோனிக். அதே மாதிரி காஸ்மெட்டாலஜி ஐட்டங்கள் வந்து எல்லாம் ரீச்சால் செய்கிற ப்ராடக்ட்டுகள் ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது. கேர் ஆயில் இருக்குது, பொடி லோசர் இருக்குது, கீழே வந்து மற்ற ஐட்டங்கள் இருக்குது.
இது எல்லாமே இயற்கை ஆர்கானிக்.
எல்லாம் ஆர்கானிக் ரீச்சான ப்ராடக்ட்டுகள் தான். இந்தியாவில் வந்து விரைச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனிமல்ஸ் ஐட்டங்கள் வந்து காடு இறைச்சி இருக்குது, ஊர்கோழி இருக்குது, நாட்டுக்கோழி, பன்றி இறைச்சி இருக்குது. அதே மாதிரி அங்கால வந்து நாட்டுக்கோழி. அதை விட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முட்டை ஐட்டங்களுமே எல்லா வகையான முட்டை ஐட்டங்களும் இருக்குது. மற்றது வந்து பழங்கள் வந்து ஆர்கானிக்கில் செய்த மாம்பழம், கொய்யா பழங்கள் இருக்குது. மற்ற நாங்கள் வந்து பார்த்தோம்னா அந்த ஸ்வீட்ஸ் ஐட்டங்களும் எடுத்துக்கொள்ளலாம். எல்லா இதுகளும்
இப்போ இதெல்லாம் வந்துட்டு உங்களோட இடத்துல தான் வந்து எடுக்கணுமா, இல்லாட்டி டெலிவரி மாதிரி எதுவும் செய்கிறாங்க?
நாங்கள் டெலிவரியும் பண்ணுவோம். நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா டெலிவரி பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
டெலிவரியும் செய்கிறாங்க. சரி
எங்களோட யாழ்ப்பாண நல்லூர் சங்கிலி சிலைக்கு முன்பாக எங்களோட காட்சியறை அமைஞ்சிருக்கு. பிரதானமாக நிலப்பதிப்பு கற்கள்லாம் எங்கள்கிட்ட கூடுதலான முறையில் எங்கள்கிட்ட பல டிசைன்கள் கிட்டத்தட்ட 70லேருந்து 80 வரைக்கும் டிசைன்கள் இருக்குது. அதோட வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள், சீமந்தால் செய்யப்பட்ட அலங்கார பொருட்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. சிலை ஐட்டங்கள், பூச்சாடிகள், அடுத்த நிலப்பதிப்பு கற்கள், கிஃப்ட் ஐட்டங்கள் இதை வந்து பார்க்கலாம். இதை விட ஏற்பட்ட இந்த நீர் பாய்தெல்லாம் பல வடிவங்களை பல டிசைன்களை இருக்குது.
சரி, ஒன்றே விலைகளை சும்மா பார்ப்போம்.
இல்லை சாதாரணமாக ஒவ்வொரு விலையும் சந்தர்ப்பத்தை மாறிக்கொள்ளும்.
மேலோட்டம்
சீம கட்டிட மூலப்பொருட்களை பொறுத்து விலையில் மாறப்படலாம்.
ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை, மூலப்பொருளை இருக்க மாறிக்கும். சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா யாழி கிராமம்னு சொல்லி போட்டிருக்கணும்.
சரி.
இதில் என்னென்ன விஷயங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு தேவையான ஆபரணங்கள் எல்லாமே இதில் காட்சிப்படுத்தி வச்சுருக்கேன். ஸோ முத்து மாலை, இந்த பர்ஸுகள் எல்லாமே இருக்குது. இந்த பர்ஸ் எல்லாம் 1500 ரூபா அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்குது. 1400 ரூபா அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. இங்கே ஃபுல்லாக ஹேண்ட்பேக், கீ டேக், மற்றது இந்த பர்ஃப்யூம். ஸோ இந்தியாவில் ஒரு புக் ஸ்டோர் ஒன்று இருக்குது, வெண்பா புக் ஸ்டோர்னு சொல்லி. ஸோ கணக்க புத்தகங்கள் எல்லாமே இருக்குது இதில். குற்றப்பரம்பரை, ஹிட்லர் என்ற புக் ஒன்று இருக்குது. சைக்காலஜி ஆஃப் மணி இருக்குது.
ஆனால் இதில் ஆங்கிலத்தின் பதிப்பு தான் இருக்குது. ஆனால் இது என்ன தமிழ் பதிப்பு இருக்கா? ஆனால் இது என்ன தமிழ் பதிப்பு இருக்கா? இது என்ன தமிழ் பதிப்பு இருக்கா?
தமிழ் பதிவு முடிஞ்சது.
ஆ ஓகே. இது ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன?
ப்ரைஸ் வந்து 2633 ரூபா.
2633. ஓகே சரி, அது வந்து 2633.
10% ஆஃபர்.
இது என்ன தமிழாக்கம் இருக்குது. நல்ல புக். பிடிஎஃப்பும் நான் வாசித்து கொண்டிருக்கிறேன். ஸோ நல்ல புக், கட்டாயமாக வாசிங்க யாராவது இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள். ஸோ இந்த இடத்துல புத்தகங்கள் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தோலக்கட்டி தயாரிப்புகள் இருக்குது. நெல்லிக்கிரஸ் அந்த ஐட்டங்கள் எல்லாமே இதில் இருக்குது. 620ல் 550ன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். இந்தியாவில் மாதுளம்பழத்தில் செய்கிற அந்த ஜூஸ் இருக்குது. இந்தியாவில் நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் இருக்குது. இந்தியாவில் வந்து இப்போ ஜூஸ் போட்டிருக்கணும். ஜூஸ் வந்து 100 ரூபா போட்டிருக்கு.
வணக்கம் Kajan மற்றும் யாழ் மக்களுக்கு. அதாவது நான் இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சி யாழ்ப்பாணத்தில் முற்றவெளி பகுதியில் மிகவும் பிரம்மாண்டமாக சிறப்பாக 15வது தடவையாக நடைபெற்று கொண்டிருக்குது. அதில் எங்களுடைய நிறுவனம் அதாவது ரீமேக்ஸ் நார்த் ரியாலிட்டி சார்பாக நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். எங்களுடைய ஸ்டோல் நம்பர் இலக்கம் 31. எங்களுடைய சேவைகள் என்னென்றால் யாழ்ப்பாணத்தில் வீடுகள் காணிகள் வாங்க விற்க மிகவும் சட்டபூர்வமாகவும் மிகவும் சிறப்பான சேவையை வழங்க நாங்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றோம். எங்களுடைய ரியல்டர்ஸ் மேர் இங்கே காத்திருக்கீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் சர்மிளின் ராஜீவன் இணைஞ்சிருக்கிறார். இதை பற்றி சொல்லுங்கள்.
ஓ, அனைவருக்கும் வணக்கம். நான் ஷர்மின் ராஜீவன், ரீமேக்ஸ் நோத்தியாட்டியில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜராக இருக்கிறேன். உங்களோட வீடு காணி எதுவும் வாங்கணும் விற்கணும்னா நீங்கள் எங்களை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இதை நீங்கள் காணி வேண்ட போனால் உங்களுக்கு எந்த விதமான கமிஷனும் இல்லை. இது 2018 இந்த ஆஃபீஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது. இது வந்து ஒரு அமெரிக்கன் கம்பெனி, ஒரு ஃப்ரெஞ்சைஸ் கம்பெனி. உங்களோட KFC burger கிங்கெல்லாம் எப்படி அது மாதிரி ஒரு ரீமேக்ஸ் என்ற நம்பர் 1 ரியல் எஸ்டேட் கம்பெனி. நீங்கள் எங்களோட வேண்டியெல்லாம் சட்ட உடன்படிக்கை கிட்ட இருக்கும். அதாவது ஒரு காணி விற்கிறவருக்கு என்ன விலை விற்கிறாங்களன்றது கூடி உண்மையாக சில இடத்துல தெரியாமல் இருக்கும். ஆனால் இங்கே எல்லாமே அக்ரிமெண்ட்ஸ் உடன்படிக்கை என்றாலும் உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கும். அதே நேரம் யாராவது ஏஎல் எடுத்துட்டு வேலை தேடிட்டு இருப்பீங்க, ஓயில் எடுத்துட்டு நான் என்ன செய்யலாம்னு உங்களோட ஃபியூச்சரை நேற்று யோசிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் இங்கே தாராளமாக வேலைக்கு வரலாம். ஒரு கனடாவில் மட்டும் ஒரு 6000 தமிழ் ஆக்கள் ரியல்டர்ஸாக இருக்கணும். நீங்கள் எங்கிட்ட வரலாம். உங்களுக்கு எல்லா ட்ரைனிங்கும் நாங்கள் தருவோம். எங்களை நீங்கள் எங்களோட ஆஃபீஸில் வந்து கண்டாக்ட் பண்ணலாம். 111C Kannathitty road jaffna ல எங்களோட ஆஃபீஸ் இருக்குது. இங்கே 3 நாள் நாங்கள் இருப்போம். இங்கே வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். 0775660000.
நல்ல காட்சி கொடுத்தது வந்து Kajan பிளாக் வந்து Kajan பிளாக் என்னுடைய நண்பர், அதோடு ஒரு நானும் அவருடைய சப்ஸ்கிரைபர் தான். நன்றி. நீங்கள் இங்கே 3 நாட்கள் நாங்கள் இங்கே காத்திருப்போம். 24, 25, 26. நீங்கள் இங்கே வருகை தந்தால் உங்களுக்கான பல நிறுவனங்கள் இங்கே வருகை தந்திருக்கு. அதில் ஒரு பகுதியாக உங்களுக்கு நாங்கள் காணிகள் சம்பந்தமான சேவைகள் வழங்க நாங்கள் காத்திருக்கின்றோம். வாங்கோ.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காஸ்மெட்டிக்ஸ்னு சொல்லி வச்சிருக்கிறேன். ஃபுல்லாக இந்த இடத்துல காஸ்மெட்டிக் ஐட்டங்கள் தான் இருக்குது. எப்படி நாங்கள் மேலோட்டமாக பார்த்து கொண்டு வருவோம், என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ இந்தியாவில் நார்மலாக சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது.
40 வருடங்களை கடந்த
கியூடெக்ஸ் விஷயங்கள் இதில் காட்சிப்படுத்தி. இப்போ இதில் அடுத்த ஸ்டோல் வந்து பார்த்தீங்கன்னா முல்லை அக்ரி பிஸ்னஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கணும். இங்கே வந்து உள்ளூரில் உற்பத்தி செய்கிற பொருட்களை எல்லாமே நல்ல முறையில் பேக்கெட் பண்ணி எல்லாம் வச்சிருக்கணும். ஸோ விஷயங்கள் என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். இந்த ஜம்போ பீனட் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. அப்புறம் இந்தியாவில் ஃப்ரைட் பீனட்ஸ் இருக்குது, கச்சா அல்வா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை இருக்குது தானே, அதண்ட பெரிய சைஸ் ஜம்போ சைஸில் இருக்கிற பீனட்ஸை வந்து வச்சுருக்கணும். இப்படியான விஷயங்கள்லாம் இந்த இடத்துல இருக்குது. இந்தியாவில் மரவள்ளி பொரியல் எல்லாமே இங்கே உள்ளூரில் உற்பத்தி செய்கிற பொருட்கள் தான் இதில் வச்சுருக்கணும். சரி, இப்போ நாங்கள் வந்து நேச்சுரல் ரூட்ஸ்ன்ற ஒரு ஸ்டோலுக்கு வந்திருக்கோம். இது சம்மந்தமாக கேட்டு பார்ப்போம்.
எங்களுடைய நிறுவனமானது கரும்பு சார்ந்த உற்பத்திகளை செய்து கொண்டு வர நிறுவனம். எங்களுடைய நிறுவனமானது கிளிநொச்சி ஆனவந்தானில் எங்களுடைய நிறுவனம் இருக்கிறது. எங்களுடைய நிறுவனத்தின் உற்பத்திகளாக கரும்புல இருந்து கரும்பு நாட்டு சர்க்கரையும், கரும்பு நாட்டு சர்க்கரை வந்து 3 விதமான நாட்டு சர்க்கரையை நாங்கள் வந்து உற்பத்தி செய்கிறோம். ஒன்று வந்து எள்ளு கலந்த நாட்டு சர்க்கரை, நார்மல் சாதாரணமான நாட்டு சர்க்கரை, இஞ்சி கலந்த நாட்டு சர்க்கரை நாங்கள் செய்து கொண்டு வரோம். இதனோட விலை வந்து 400 கிராம் பேக்கெட் ஒன்று வந்து சாதாரணமான நாட்டு சர்க்கரை 620 ரூபாவும், எள்ளு கலந்தது 680 ரூபாவும், இஞ்சி கலந்தது 680 ரூபாவும் விற்பனை செய்து வரோம். இதனுடன் கூடிய உற்பத்தியாக கரும்பு ஜூஸ் ஃப்ரெஷ்ஷாகவே அடித்து கொடுக்குறோம்.
ஃப்ரெஷ்ஷாகவே அடித்து கொடுக்குறீங்க.
வந்து இதில் வந்து எந்த கலப்படமும் இல்லை, இயற்கையான முறையில் நாங்கள் செய்கிறோம். மற்றது வந்து இது வந்து எங்களுடைய நாட்டு சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரையும் இந்த கரும்பு ஜூஸும் வந்து அதில் வந்து சுக்ரோஸுன்ற அளவு வந்து மிக குறைவாக காணப்படுகிறது.
ஆ,
அதனால் சுகர் பேஷண்ட்டுகளுக்கு சாப்பிட்றது
இப்போ நார்மலாகவே சர்க்கரை இதில் கரும்பில் வர்றதுல சுகர் பிரச்சனை இருக்குதா?
சுகர் இல்லை, ஒரு 30 வீதமான சாதாரணமாக ஒரு 30 வீதமான சுகர் வந்து அதில் இருக்கும்.
இல்லை தானே? அது இதெல்லாம் இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை லோக்கலில் மட்டும்தானே?
நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
இப்போ இதில் நாங்களுமே 2 ஜூஸ் சொல்லியிருக்கிறோம், குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் இந்தியாவில் பார்த்துருப்போம் தானே, இந்தியா போன டைம் வந்துட்டு இதே மாதிரி தான் இருக்கும். அது கையால் சுற்றுற மாதிரி இருக்கும். அது 2-3 தடவை அதை சேர்த்து புளிவினம். ஆனால் இது ஒரு தடவையிலேயே சக்க வழியால் வந்துட்டு ஜூஸ் அங்கால வருது. எலுமிச்சையும் உள்ள விட்டுருக்கணும். எலுமிச்சையும் விட்டுனீங்களா? தேசி பழம் விட்டுனீங்களா? தேசி பழமே உள்ள விட்டுருக்கணும். நல்லா இருக்குது.
சூப்பர், நல்லா இருக்கு.
இப்போ அடுத்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சமபோசா வச்சிருக்கணும். சமபோசாக்குரிய ஸ்டோல் இருக்குது. இப்படியே நாங்கள் லைனுங்க பார்த்து கொண்டு போவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஸ்டார் மார்க்கெட்டிங்னு சொல்லி போட்டிருக்கணும். ஃபுல்லாக சாக்லேட்ஸ் ஐட்டங்கள் தான் இருக்குது. டொப்ல போனெல்லாம் பார்த்தீங்கன்னா 750 ரூபாய்க்கு இருக்குது. டேரி மில்க் வந்து 1200 என்னென்ன ப்ரைஸுக்கு போட்டு வச்சுருக்கணும்.
இந்தியாலையுமே 2-3 ஸ்டால்ஸ் போட்டிருக்கணும். நாங்கள் உள்ளூர் உற்பத்தி விஷயங்களை நாங்கள் போனோம்னு சொன்னால் ஆக்களோட கதை எடுப்போம். மற்றது அப்படி எங்களுக்கு மேலோட்டமாக அப்படி காட்டி கொண்டு போகிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுதந்திர பற்பசை இருக்குது தானே, அவைக்குரிய ஸ்டால் போட்டிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தன குச்சி அப்படியான விஷயங்கள் இதில் இருக்குது. தாய் சமுத்திரா சக்குரான்னு சொல்லி இந்த சந்தன குச்சி இதுகள்லாம் இதில் போட்டு வச்சிருக்கிறேன். நல்ல வாசமாக இருக்குது உள்ளுக்கு வரைக்கிலே. இதில் பெரிய பேக்கெட் ஒன்று இருக்குது, 4800 ரூபா. ஃபுல்லாக சந்தன குச்சி ஐட்டங்கள் மட்டும்தான். இதில் ப்ளூ லோட்டஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். ஸோ ஒவ்வொரு வாசத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஒரு ஃப்ளேவர் இருக்குது. இது வந்து 130 ரூபாய்க்கு இருக்குது.
நீங்க செய்ய வேண்டியது அழகான ஒரு விசித்திரமான முறையில் அமைக்கப்பட்ட கேம்ல நீங்க வெற்றி பெற்று செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான்.
இந்தியாவில் சின்ன கேம்ஸ் ஏதோ நடக்குது போல்,
நேச்சர் சீக்கிரம் உற்பத்தி அல்லது பேண்டாவை உற்பத்தி ஏதாவது அதிகபட்சம் ரூபாய் 800க்கு கொள்வனை செய்தால் மாத்திரம் போதும்.
பொம்மை ஒன்று இருக்குது.
உடனே உடன் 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 உங்களுக்கு ஒரு விசித்திரமான கேம், வித்தியாசமான கேம், அற்புதமான கேம் உங்களுக்காக காத்திருக்கு.
இன்னும் கன பேர் வேற வழி கிடையில, ஏன்னாடா இப்போ தான் ஓப்பனிங் பண்ணி. இது வந்து பார்த்தீங்கன்னா மாவல் மார்க்கெட்டிங் எம்பஸ் ஐட்டங்கள் அந்த இதுகள் வந்துட்டு குறைஞ்ச விலையில் வச்சிருக்கிறேன். ஸோ எல்லாத்துக்குமான ஸ்டோல் இங்கே இருக்குது. இந்த இடத்துல சூர்யா நெருப்பட்டி இருக்குதானே, இந்த நெருப்பட்டிக்குரிய ஸ்டோலுமே இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பொபின் பொப்செக்ட்னு சொல்லி சரியான பொறியியல் உங்கள் போட்டித்திறனை குறிவைக்கும்னு சொல்லி இந்த தையல் இயந்திரங்களோட விஷயங்களை இதில் வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கேன். இதில் வந்துட்டு அந்த மேலே வந்துட்டு இந்த ஆர்ட் மாதிரி கீறிவினும் தானே, அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ மிஷினரிலேயே ஃபுல்லாக வந்துட்டு இங்கெல்லாம் தையல் மிஷின்கள்லாம் இருக்குது. Single needle full option machine 1,75,000 ரூபா பெறுமதியில் இதில் வச்சிருக்கேன். ஸோ இது ஃபுல்லாக அந்த விஷயங்கள் மட்டும்தான் காட்சிப்படுத்தி வச்சிருக்கணும். இதால் இந்த சின்ன சின்ன டிஷ்ஷுகள் இருக்குது தானே, இந்த டிஷ் எல்லாமே சேல் போட்டு வச்சிருக்கணும். ஃபுல்லாக கிட்ஸ் இந்த பிளேட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபா ப்ரைஸ் வச்சுட்டு போட்டிருக்கணும்.
இப்போ இதுக்குள்ளே எந்த ஸ்டோலுக்குள்ளால போயிட்டு எந்த ஸ்டோலுக்கால வெளியால் வாரதுன்னே தெரியலை. ஏன்னா அப்படி குழப்பமாக இருக்குது. நாங்கள் இப்போ இதை உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் டயமோ அகாடமின்னு சொல்லி போட்டிருக்கணும். ஸோ என்ன விஷயம்ன்றதை போயிட்டு கேட்டு பார்ப்போம்.
நான் வந்து இங்கே டிமோ அகாடமின்னு சொல்லி அரியாலையில் இருக்கிற ஒரு டிமோன்ற ஒரு டிபார்ட்மெண்ட் உண்டு. இது வந்து எஜுகேஷன் சம்மந்தமாக தான் ஃபுல்லாக படிப்பிக்கிறோம். இதில் வந்து 2 இயர் கோர்ஸ் வந்து ஃப்ரீயாக நாங்கள் படிப்பிக்கிறோம். கிட்டத்தட்ட 1 இயர் வந்து இங்கே தியரி படிக்கணும், 1 இயர் வந்து கொழும்புல ட்ரைனிங், மெர்சிடிஸ் சம்மந்தமாக தான் ஃபுல்லாக படிப்பிக்கிறோம். jaffna பீப்புளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஓ லெவலுக்கு பிறகு அடுத்த ஸ்டெப் போகிற கோர்ஸ் ஃபீஸ் எல்லாமே ஃப்ரீ தான்.
இப்போ ஃபுல்லாக ஃப்ரீ அண்டு கோர்ஸ் ஃபீஸ் மட்டும்தான் ஃபுல்லாக.
மற்ற ஓவரால்ஸ் இதுகள், உடுப்புகள், சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் தருவோம். மற்ற அதை விட இன்னும் நிறைய கோர்சஸ் எங்கள்கிட்ட இருக்குது.
இப்போ இது வந்து இப்போ நீங்கள் சொல்கிற கோர்ஸ் வந்து எது சம்மந்தமான கோர்ஸ்?
இது வந்து மெக்கானிக்கல் சம்மந்தம், ஆட்டோமொபைல் மெக்கானிக்கல் சம்மந்தமாக.
ஐடியா இல்லை மெடிக்கலா? மெக்கானிக்கல்.
இப்போ டீசல் பெட்ரோல் வாகனங்கள் இருக்குது, அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி படிச்சு விடுவோம். இது படித்த முடிய என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, எங்களோட கம்பெனிலே வேலையும் கொடுப்போம் நாங்கள். இப்போ கட்டாயம் வேலை செய்யணும் மட்டும் இல்லை, நாங்கள் இங்கே சில பேர் வந்து ஃபாரின் போகிறக்காண்டி தான் இது படிப்பாங்க. ஏன்டா குவாலிஃபிகேஷன் வந்து கூட டிமோன்னு சொன்னால் எல்லாருக்குமே பெருசாக தெரியும். மற்ற ஃபாரின் மற்ற எங்களோட வேறு வேறு சர்டிஃபிகேட் விட ஃபாரின் போகிற ஆட்கள் இருக்காங்களா. அப்போ
இப்போ இது வந்து டிப்ளமோ மாதிரி வருமா, டிகிரியா இல்லை NVQ level 4 technical காலேஜில் படிச்சுட்டு வர மாதிரியான?
இது வந்து NVQ level 4 ரெண்டு வரும், NVQ standard national vocational quality ஓ அது மாதிரி வரும். ஆனால் என்ன பெனிஃபிட்ண்டா எங்களோட மெர்சிடிஸ் டெக்னாலஜியோட சம்மந்தப்பட்டது. இப்போ ஃபுல்லி எலக்ட்ரிக்கல் அது சம்மந்தமாக தான் கூட வரும். இப்போ நார்மல் டீசல் பெட்ரோல் இல்லாமல் வெஹிக்கிள் ஸ்கேனிங் வரும், மற்றது வெஹிக்கிள் ஃபோல் கோட் பார்க்குறது வரும். அதிலெல்லாம் இன்க்ளூட் பண்ணி ஒரு பெரிய நீங்கள் ஒரு 5 வருஷம் படிக்கிற கோர்ஸை 2 வருஷத்தில் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இதை விட நிறைய வேறு கோர்சஸும் இருக்குது எங்கள்கிட்ட. இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹைப்ரிட் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்னு சொல்லி இப்போ வர புதிய வாகனங்களை வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த நாங்கள் இந்த கோர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்ட் டைம். அது இது ஏற்கனவே ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிற ஆட்களுக்கு தான் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எதுனா கண்டென்ட்ஸ் இவ்வளவு இது வந்து இன்க்ளூட் பண்ணப்பட்டிருக்கு. இதில் இது சம்மந்தமாக நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் இந்த டிமோண்ட இந்த பேஜுக்கு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் டிமோண்ட சகல விதமான இதையும் வந்து இது வந்து பேமெண்ட்.
இந்த கோர்ஸுமே ஃப்ரீ தானா? இது பேமெண்டோட
இது இன்றைக்கு பதிகிற ஆட்களுக்கு பேமெண்ட் குறைவு, கொஞ்சம் குறைவு.
பேமெண்ட் குறைவு. எத்தனை வீதம் குறைவு?
நாங்கள் உண்மையாகவே இந்த கோர்ஸ் 1 lakh போகுது, 75,000க்கு இந்த கோர்ஸ் படிக்கலாம்.
75,000.
75க்கு இந்த கோர்ஸ் ஃபுல்லாக படிக்கலாம்.
ஸோ இதுக்குமே உங்களோட கம்பெனியில் வேலை வாய்ப்பு இருக்கா இந்த கோர்ஸ் படித்தா?
இது வந்து பார்ட் டைம் தானே. இப்போ எங்களை கம்பெனியில் பேர் வந்து ஏற்கனவே லெவல் 4 முடிச்சுட்டு வந்தாலுன்னு சொன்னால் நாங்கள் இதை எடுப்போம். அதை விட நாங்கள் மேலதிகமாக என்னென்னு சொன்னால் ஏற்கனவே ஆட்டோமொபைல் ஃபீல்டில் இருக்கிற ஆட்களுக்கு இன்றைக்கு அப்ளிகேஷன் எடுக்கிறோம் ஜொப்புக்கு.
Right right.
நீங்கள் விருப்பம் பண்ணால் இங்கே வந்து உங்களோட ஜொப்பு இப்போ மெக்கானிக்கல் சம்மந்தமான 3 நாட்களில் எங்களோட இதில் வந்து இந்த சிவியை வந்து எங்களுக்கு தந்துட்டு போனால் நாங்கள் வந்து அதை எங்களோட கம்பெனியில் கொடுத்து அதுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பை அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
ஸோ இந்த கடந்த 3 நாட்களில் உங்களுக்கு இந்த
மெக்கானிக்கல் சம்மந்தமான இது மற்ற ஹெச்ஆர் எல்லாம் தரலாம். ஹெச்ஆருக்கு தரலாம், மெக்கானிக்கலுக்கு தரலாம், சேல்ஸுக்கு தரலாம், மற்ற பார்ட்ஸுக்கு தரலாம். எதுக்கு தேவையான சிவிஸும் வந்து இன்றைக்கி நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம். நீங்கள் இங்கே வந்து டிமோ அகாடமி டிமோடாக வந்தீங்கன்னா இதில் தெரியும். நீங்கள் வந்து தந்துட்டு போகலாம். உங்களை மேலதிக விருப்பம் தேவைன்னு சொன்னால் இந்த இதில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு இல்லை இந்த கண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே, இப்போ இதில் போயிட்டு நாங்கள் கேட்டிருப்போம். இது வந்து மொத்தமாக 10 பேருக்கு மட்டும்தான், 10 பேர் தொடக்கம் ஒரு 50 பேருக்குள்ளே, எனக்கு சரியாக தெரியலை. நீங்கள் அந்த தொடர்பு இலக்கத்தில் தொடர்பு கொள்ளுங்க. அவ்வளோ பேருக்கு தான் வந்துட்டு இதை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுருக்கணும். ஸோ நீங்கள் எவ்வளோத்துக்கு வெளில அப்ளை பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு நல்ல மாதிரி இருக்கும். ஸோ இந்தியாவில் எல்லாமே மெஷினரி ஐட்டங்கள், பல்ப் அப்படியான விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்தியாலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓட்ட பம்ப் அதுகளை சம்மந்தமான மெஷினரி ஐட்டங்கள் வச்சுருக்கிறேன். ஸோ நாங்கள் அப்படியே மேற்கொண்டு அங்கால போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ உங்களுக்கு பயன்படுற மாதிரி வித்தியாசமான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கட்டாயமாக நின்று அவர்களோட காய்ச்சி நான் காணொலியை பதிவிடுறேன்.
வரக்கூடிய அன்பான உறவுகள் அனைவரையும் லங்கா சோயினுடைய கூடாரம் இங்கே காத்திருக்கிறது.
இந்தியாவில் பிளெயின் டிஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது தானே. டிஷர்ட் எல்லாம் 500 ரூபாய்க்கு போட்டிருக்கிறேன்.
இலங்கையினுடைய முதல் தர சோயா மீட் உற்பத்தியாளர்களாக சிவிஎல் குழுமத்தினுடைய லங்கா சோய் தயாரிப்புகள் உங்களுக்காக இருக்கின்றது.
எக்ஸ்பிரஸ் ஃபேக்ட்ரி அவுட்லெட்னு தான் போட்டிருக்கிறேன். ஸோ டெனிம் எல்லாம் 3800 ரூபாய்க்கு போட்டிருக்கிறேன்.
100% MSG ரசாயனம் கலக்கப்படாத SLS தர சான்றிதழ் பெற்ற லங்கா பெற்றுக் கொள்ளுங்கள்.
இந்தியாவில் ஃபேன் ஐட்டங்கள் இருக்குது. கெலனி கேபிள்ஸ் இருக்குது தானே, அவேர்னஸ் ஷோரூம் இருக்குது.
Hello, good morning. இப்போ 3 நாள் 24ஆம் தேதி, 25ஆம் தேதி, 26ஆம் தேதி வந்து பியூரிட்டாஸ் கம்பெனியால் இந்த முத்தவழி இதில் பெரிய ஒரு எக்ஸிபிஷன் ஒன்றில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த எக்ஸிபிஷனில் வந்து வாட்டர் பியூரிஃபிகேஷன் ஃபுல்லாக நல்ல தண்ணியை நல்ல ஒரு வாட்டர் உண்டை நல்ல தண்ணியை ஆக்குறது. இப்போ இங்கால சைட் வந்து ஃபுல்லாகவே கல்சியம் எல்லாம் நிறைய கூடன்றதால அதுகளை கல்சியத்தை இல்லாமல் பண்ணி ஒரு ஆள் நோயற்ற மாதிரி வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஃபுல்லாகவே ஒரு கம்பெனியாக ஹேலிஸ் கம்பெனியால் பியூரிட்டாஸ் என்ற இதில் நாங்கள் செஞ்சோன்றிருக்கிறோம். இங்கே வந்து சாஃப்ட்னர்ஸ், ஃபில்டர்ஸ் ஃபுல்லாகவே எல்லாமே இருக்குது. எல்லா இதுக்குமே வந்து ஃபுல்லாகவே நாங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸோட ஃபுல்லாகவே இந்த 3 டேஸும் செஞ்சோன்றிருக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இங்கே வந்து அந்த இது டிஸ்கவுண்ட் ப்ரைஸோட நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது வந்து நார்மலாக ஃபில்டர் மிஷினரிஸ் வந்து அட்லீஸ்ட் 35% ஆஃபர் போகுது. 35% ஃபுல் ஆஃப். அதாவது இப்போ நார்மலாக இந்த மிஷின் வந்து 90,000 மிஷின் வந்து 90,000 மிஷின் வந்து இப்போ வந்து வெறும் 58,500க்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த மிஷின் வந்து கிளாசிக் மிஷின்னு சொல்லி இது வந்து நார்மல் வாட்டர் மட்டும், அதாவது ஃபில்டர் பண்ணி நார்மல் வாட்டர் மட்டும் வெறும். இதோட ப்ரைஸ் வந்து 70,000, டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் 20% போனால் மிச்சம் 56,000 போகுது. இந்த மிஷினுக்கும் இந்த மிஷினுக்கும் என்ன டிஃபரெண்ட் இருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த மிஷின் ஃபில்டர் நார்மல் வாட்டர் மட்டும் வெளியால் அவுட்புட்டாக வரும். இந்த மிஷினில் hot water, cool water, normal water, water purify பண்ணப்பட்ட வர போகுது. இந்த மிஷின் ப்ரைஸ் வந்து டோட்டலாக 2 lakhs, 20% discount போய் 1,60,000 போய் கொண்டு இருக்குது. இதில் வந்து hot water, cool water, normal water மூன்று வாட்டருமே அவுட்புட்டாக வரும். இந்த மெஷினரியில் வர ஹாட் வாட்டரில் டீ ப்ரிப்பேரிங் எல்லாம் நார்மலாகவே இதுலேயே செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இதுலேயே இப்போ ரெடிமேடாக டீ எடுத்துக்கொள்ளலாம்.
இதுலேயே ரெடிமேட்டாக நாங்கள் டீயே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஃபுல்லாக ரெடிமேட்டான இதுலேயே எடுக்கிற ஹாட் வாட்டர்லேருந்து நார்மலாக நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே ஓகே,
அதில் ஹாட் வாட்டராக வரும்.
இது வந்து ஃபுல்லாக சாஃப்ட்னஸ் வந்து என்ன மாதிரி சொன்னா ஃபுல்லாகவே கல்சியமே இல்லாமல் பண்ணுற மெஷினரி. அது வந்து 3-4 வெரைட்டிஸில் வேறு வேறு சைஸஸில் இருக்குது. இது வந்து நார்மல் ஸ்மால் ஆகல ஸ்மால் சைஸ். ஒரு வீட்டில் 5 பேருக்குள்ளே இருக்கிற வீடுன்னு சொல்லி சொன்னால் இந்த சைஸ்லேயே வீடுகளில் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். இதில் ப்ரைஸ் வந்து 79,000, டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து 63,000. அதே மாதிரி இது அதை விட பெரிய பெரிய சைஸஸ் சாஃப்ட்னஸ். நார்மலாக எங்கள்கிட்ட வந்து மேனுவல் மல்டிபோல்ஸும் இருக்குது, அதாவது ஆட்டோமேட்டிக் மல்டிபோல்ஸும் இருக்குது. டிஃப்ரெண்ட் என்னென்னு சொல்லி சொன்னால் இதுக்கு நாங்கள் நார்மலாக செய்ய கரண்டாக எந்த இதுவும் இல்லை, இதுக்கு கரண்ட் தேவைப்படும். அதே மாதிரி ஃபுல்லாக ஆரோ பிளான்டேஷன்ஸ் ஃபுல்லாகவே எங்கள்கிட்ட இருக்குது. இது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாகவே ஆரோ பிளான்டேஷன். நார்மலாக சேல்ஸ் பர்சன், சேல்ஸ் ஷாப்ஸுகள் வைக்கிறார்கள். அப்படியான ஆட்களுக்கு இப்போ அவருக்கு 500 லிட்டர் டு தேவையான அளவு, எவ்வளவு வாட்டர் தேவையோ அவ்வளவு தேவையான வாட்டர்ஸை நாங்கள் அதுக்கேற்ற அளவு மெஷினரிஸோடு நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இது வந்து இப்போ அவருக்கு 250 லிட்டர்ஸ் அவுட்புட் வரும். இப்போ அவருக்கு 250 லிட்டர்ஸ் அப்படியான மெஷினரி.
பி இல்லை VLOGS.
GS என்ன?
ஆ சரி.
ஓகே.
இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து உங்களோட முகத்தில் பருக்கள், தழும்புகள் அதுகள் எல்லாம் இருந்தால் உங்களோட ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி அதை ஸ்கேன் பண்ணி போட்டு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனாக சொல்லுவேன். ஸோ அந்த விஷயம் தான் இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் கண்காட்சி முடிஞ்சு வெளியால் வந்துட்டோம். வெளியில் கரஞ்சுண்டல் மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பாதாள உலக கிணறுன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வரணும்னு சொன்னால் வெள்ளி, சனி, ஞாயிறு, அதாவது 24, 25, 26ஆம் தேதியில் வந்து கொள்ளுங்க. எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை பற்றினா தான் நாங்கள் போட போகிற காணொலிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Kajan.